வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிக் பாஸ் சீசன் 8 வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த நிலைமையில அவங்க வந்து ஒரு ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. லைக் விஜய் சேதுபதி வந்து உள்ளே போகிற மாதிரி. ஸோ that அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. So that Bigg Boss season 8 நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற ஒரு ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாக இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் ஹவுஸை வந்து ஓரளவுக்கு குவைட்டாக நம்மளுக்கு வந்து காமிக்கிறாங்க. ஸோ that அதில் என்னென்ன விஷயங்கள்லாம் மென்ஷன் ஆயிருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த ப்ரோமோவோட ஃபர்ஸ்ட் ஷாட்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் ஹவுஸோட ட்ரோன் ஷாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு காமிக்கிறாங்க. ஸோ that இப்போ தான் பிக் பாஸ் ஹவுஸ் வந்து இருக்க போகுது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். Which means outside, but inside எப்படி இருக்குது அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஷாட்டில் அந்த அளவுக்கு நம்மளால் ஜட்ஜ் பண்ண முடியாது. அண்ட் then celebration மோடில் லைக் பட்டாஸ்லாம் வந்து வெளில மேலே வெடிக்குது. ஸோ that இதோட அந்த பர்டிகுலர் ப்ரோமோ வந்து ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் then கலை நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும்ல, like Bigg Boss inauguration function நடக்கிறப்ப ஒவ்வொரு சீசனுக்கும் டான்ஸ் ப்ரோக்ராம்ஸ் அண்ட் then ஒரு சில ஆக்டெல்லாம் வந்து இருக்கும். பேஸ்ட் ஆன் the performers யார் உள்ள வராங்க அதை பேஸ் பண்ணி, which means கண்டஸ்டன்ஸை பேஸ் பண்ணி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் பாஸ் ஹவுஸோட டோரை வந்து உள்ளேருந்து நம்மளுக்கு காமிக்கிறாங்க. மயிலிறகால அலங்கரிக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம் அந்த பர்டிகுலர் டோர். ஸோ that அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சேதுபதி ஓப்பன் ஆன உடனே உள்ளே வராரு. ஸோ that next ஷாட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஜய் சேதுபதி வந்து உள்ளே வராரு. யூஸ்வலாக வந்து நம்மளுக்கு கமல் சார் வந்து உள்ளே வந்திருக்கிறத நம்ம இப்போ பார்த்துருக்கோம். பட் இது first time for Vijay Sethupathi as well அப்படின்றனால டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம வந்து விஜய் சேதுபதி வந்து பிக் பாஸ் சீசன் அந்த பர்டிகுலர் ஜோனில் இருக்கிறது. எஸ், அவர் வந்து உள்ளே வராரு. உள்ளே வந்துக்கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா புது வீடும் வந்து ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி புது கண்டஸ்டன்ஸும் வந்து ரெடி ஆயிட்டாங்க. அண்ட் then புது ஹோஸ்ட் நானும் வந்து ரெடி ஆயிட்டேன் அப்படின்றத அவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டு, so that Bigg Boss season 8 வந்து ஆரம்பிக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் then cameraman வந்து பார்த்திங்க அப்படின்னா அவரை தாண்டி வந்து போகிறாரு, லைக் பிக் பாஸ் ஹவுஸை காமிக்கிறதுக்கு. உடனே வந்து அவரை ஸ்டாப் பண்ணி வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு இல்லை நாளைக்கு அப்படின்ற மாதிரி ஃபன்னாக அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ that நீங்கள் பிக் பாஸ் 8க்கு வந்து வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்க. அண்ட் then Bigg Boss ஹவுஸில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்கில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் then நம்மளோட சேனல் எதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks guys, bye.